வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பெயர்ச்சியால எந்தெந்த ராசினருக்கு விபரீத ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பெயரையும் புகழையும் கொடுக்க போகிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலா பார்க்க போகிறோம். பொதுவாக ஒன்பது நவ கிரகங்களில் அதிக சுபத்தன்மை வாய்ந்த ஒரு கிரகம் அப்படின்னா அது குரு பகவானை சொல்லணும். அப்போ குரு பகவான் அப்படின்னாலே தன காரக கிரகம், குழந்தைகளுக்கு காரகன், அனைத்து விதமான சுப காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றல் மிகுந்தவர், கடவுளினுடைய அனுகிரகத்தை பெற்று இருக்கக்கூடிய இந்த குரு பகவானானது வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ரிஷபத்திலிருந்து மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீட்டிலிருந்து காலச்சக்கரத்தினுடைய மூன்றாவது வீடு என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் அமர இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய அந்த குரு பகவானானது தன்னுடைய பார்வைகளை ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாக துலாத்தையும் தனுசு மனையும் கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறது. சோ இந்த குருவால, இந்த குரு பெயர்ச்சியால எந்தெந்த ராசினருக்கு கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், பெயரையும் புகழையும் கொடுக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது முதலில் ரிஷப வீட்டை சொல்லணும். அதாவது ரிஷப ராசி ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வாய்ப்பு, அதாவது கோடீஸ்வர வாய்ப்பை தர இருக்கிறது. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த ரிஷபத்துக்கு இரண்டாம் வீடு, அதாவது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்தில் குரு பகவான் போய் அமர இருக்கிறார். அப்போ தனஸ்தானத்துல தன காரக கிரகமான குரு பகவான் அமரும் போது ரிஷபத்துக்கு தனத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்த போவதில்லை. அப்போ தனத்தை கொட்டி குவிக்க போகிறது, கோடீஸ்வர யோகத்தை தரப்போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய எந்த தொழிலாக இருந்தாலும், வேலையாக இருந்தாலும், வியாபாரமாக இருந்தாலும் அதன் மூலமாக லாபத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது இந்த குரு பெயர்ச்சியால. அப்போ குருங்கிறது தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா, அது தனஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கார். அப்போ எப்படி ஒரு அபரீத விதமான தனம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அப்போ தொழிலில் மாற்றம் உண்டு. நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்கள் சொந்த தொழிலில் அடியெடுத்து வைப்பீர்கள். சொந்த தொழிலின் மூலமாக லாபங்களை குவிக்கப் போகிறீர்கள். அதன் மூலமாக பெயரையும் புகழையும் தரக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பாக உண்டு. விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்றேன். ஏன்னா எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி, அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் தனஸ்தானத்தில் போய் அமர்கிறது அல்லவா. அப்ப விபரீதமாக உங்களுக்கு வெளிநாட்டின் மூலமாக, அந்நிய மதத்தினர் மூலமாக உங்களுக்கு தனம் கிடைக்கப் போகிறது.
மறைந்துள்ள விஷயங்களின் மூலமாக உங்களுக்கு தனம் கிடைக்கப் போகிறது. ஸோ ஏதோ ஒரு இடத்தில் கொடுத்து வைத்தது மறைந்திருக்கிறது, இது இது வருமா வராதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் லாட்டரியின் மூலமாக, ஷேர் மார்க்கெட்டின் மூலமாக திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது இந்த ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்கள், இதுவரைக்கும் வேலையில செட்டில் ஆகலை, வேலையே அதாவது நான் படித்த படிப்பு ஒன்று, நான் பார்க்குற வேலை ஒன்று, வேலையில் திருப்தி இல்லை, வேலையில் தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வேலையில் எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டமாக வேலை கிடைத்து விடுகிறது, ப்ரமோஷன் கிடைத்து விடுகிறது, உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் பிழைக்க போகிறீர்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்க போகிறீர்கள், வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறீர்கள், வெளிநாட்டில் போய் தொழில் தொடங்க போகிறீர்கள், வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரிஷபத்துக்கு அமையும். நிறைய பேர் பாருங்க, உங்களுடைய சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய தன்மைங்கிறது இருக்கிறது. அதாவது ஊரை விட்டு நகர்ந்து அதர் ஸ்டேட், அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது வெளிநாடு, ஸோ இப்படி போய் நீங்க சம்பாதிக்கக்கூடிய அந்த அனுமதியை இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்க போகிறது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு சுப காரியங்கள் உங்க வீட்டில் நடந்தேறுங்க. திருமண பந்தங்களில் இறங்கக்கூடிய அமைப்பு, திருமணமே ஆகலை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருடம் திருமணம் நிச்சயிக்கப்பட்டு வெற்றிகரமாக நடந்து அதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது குடும்பம் அல்லவா? அப்ப அந்த குடும்பத்தில் குரு பகவான் வந்து உட்காரும் போது குடும்பத்தில் ஒரு சுப காரியங்களை செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. உங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்க சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது உங்களை சார்ந்தவர்களாக இருக்கலாம். உங்களுடைய குடும்ப உறுப்பினருக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு உறுதுணையாக பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ராகு கேது பெயர்ச்சியும் இருக்கிறது, சனி பெயர்ச்சி, இதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சினால அந்த ராகு பகவான் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர். அவர் போய் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ ராகு கேது பெயர்ச்சியும் சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு நல்ல மாற்றத்தை, உங்களுக்கு தன பாக்கியத்தை தரக்கூடிய அம்சம் என்பது சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையப் போகிறது. கோடீஸ்வர யோகம், பணத்தில் குறை இல்லை. நீங்கள் நாலு பேருக்கு பொதுநலத் தொண்டு செய்யக்கூடிய அமைப்பு, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு வரக்கூடிய அமைப்பு, அப்போ மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கிறது. அப்போ ரிஷபத்துக்கு இந்த வருடம் ஏற்றத்தையும் உயர்வையும் தன பிராப்தத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். அடுத்தது பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ராசியாக துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அமைகிறது. அப்போ உங்களுடைய ராசியை அந்த குரு பகவான் பார்க்கிறார். ராசியை பார்த்து குரு பகவான் பார்த்து உங்களை புனிதப்படுத்துகிறது. அப்போ இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மனதில் இருந்து வந்த எத்தனை விதமான குழப்பங்கள் நீங்க போகுது, தெளிவு பெறப்போகிறீர்கள், நல்லா இருக்க போறீங்க. உங்க மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும், மனதில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகள் விலகப் போகிறது, துன்பங்கள் விலகப் போகிறது. ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விஷயங்களும் சீராக்கப்படுகிறீர்கள். அப்போ மனம் நன்றாக இருக்க போகிறது, உங்க உடல் நன்றாக இருக்க போகிறது, உங்க எண்ணங்கள், செயல்பாடுகள், சிந்தனைகள் நன்றாக இருக்க போகிறது. அப்போ உங்க சிந்தனை நன்றாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குல்லவா? அப்போ உங்க முயற்சி ஸ்தானத்தை இந்த குரு பார்க்கிறார். அப்போ உங்க முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. எந்தெந்த விஷயத்துக்காக கடந்த ஒரு வருடமாக இது நடக்கல நடக்கல என்று நினைத்து கொண்டு ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய துலாமுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நினைப்புக்கள் எதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தீர்களோ, எது செயல்படலையோ அது நடக்குங்க. தொட்டது துளங்கக்கூடிய தன்மைங்கிறது துலாமுக்கு சிறப்பாக அமையப் போகிறது. பிரயாணங்கள் ஏற்படுத்தும், பிரயாணங்கள் மூலமாக அனுகூல ஆதாயங்கள். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய துலாமுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெறும். இந்த வருஷம் ஒரு தூக்குதல், ஒரு தூக்கி விடக்கூடிய தன்மை இந்த துலாமுக்கு உண்டுன்னு சொல்லுவேன்.
ஒப்பந்தங்கள், நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள், கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்கள் சிறப்பு பெறக்கூடிய தன்மை. ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அபரிவிதமான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும். ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் அப்படியே ஜாக்பாட் தான் சொல்லுவேன். ஸோ ரியல் எஸ்டேட் சிறப்பு பெறும். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு. ஒரு நல்ல ஒரு லக்ஸரி வாகனம் வாங்கணும், ஒரு மனதுக்கு பிடித்த ஒரு வாகனம் வாங்கணும் என்று நினைத்து கொண்டிருந்தவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக துலாம் அமையும். குழந்தைகள் சிறப்பு பெறுவார்கள். அதாவது இந்த துலாமினுடைய ஐந்தாம் இடம்ங்கிறது தான் பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அந்த பஞ்சமஸ்தானத்தின் மீது அந்த குரு பகவானுடைய பார்வை செலுத்துகிறது. ஸோ அஞ்சாம் இடம் என்பது குழந்தைகள். குழந்தைகள் நன்றாக இருக்க போகிறார்கள். குழந்தைகளினுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த துலாமுக்கு அமையும். குழந்தைகள் இஷ்டப்பட்ட அத்தனையும் வெற்றி கிடைக்கும். என்னவா ஆகணும், என்ன படிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க, அது ஜெயிக்குங்க, நடக்குங்க. அப்போ துலாமுக்கு கல்வி சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிட்டுங்க. இந்த குழந்தை பாக்கியம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உறவு உங்களுக்கு இந்த வருடம் உங்க கையில வந்து நிக்க போகுதுங்க. ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, அஞ்சாம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம். அந்த குழந்தை ஸ்தானத்தை குழந்தை காரக கிரகமான குரு பகவான் பார்க்கிறாருங்க. எப்படிங்க இது அற்புதமான அமைப்புங்க. இந்த வருடம் நிறைய துலாமுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டு அதனால் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய நிகழ்வுங்கிறது சிறப்பு பெறக்கூடிய ஒரு அற்புதமான தன்மை தொழில் ரீதியாக பாக்கியத்தை தரும். இதுவரைக்கும் ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலை என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த துலாமுக்கு நல்ல நல்ல பாக்கியங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். ஏன்னா துலாமுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் அல்லவா? தகப்பனால் அனுகூலம் ஆதாயம், தகப்பன் செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம். தகப்பன் உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நன்மை செய்வாருங்க. ஒரு வீடு வாங்கி கொடுக்கிறது, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கி கொடுக்கிறது, ஸோ இதெல்லாமே சிறப்பு பெறும். உங்களுக்கு ஒரு தொழிலை அமைத்து கொடுப்பது தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கும்.
உயர்கல்விக்கு வெளிநாடு சென்று போகக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குங்க. வெளிநாட்டு பாக்கியம் என்பது இந்த துலாமுக்கு சிறப்படையக்கூடிய தன்மை. வெளிநாட்டு வேலை அமையும். அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. நண்பர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் சிறப்பு பெறும். கடன் இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் படிப்படியாக குறையும். கடனை அடைத்து விடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வருடமாக அமையும். கடனின் மூலமாக அனுகூலம், ஆதாயம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த தொழிலை அமைத்து தரக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அப்படியே தேடி வரக்கூடிய பாக்கியம் என்பது இந்த காலகட்டம் உண்டு. அப்போ இந்த துலாமுக்கு தொட்டது துளங்கும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும், அரசாங்கத்தின் மூலமாக ஆதரவு கிடைக்கும், பணம் கிடைக்குங்க, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வருங்க, நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்குங்க, பணத்தால் பிரச்சனை வராதுங்க, குடும்பம் நன்றாக இருக்க போகுங்க, குடும்பத்தில் பலவிதமான சுப காரியங்கள் செய்யக்கூடிய அம்சங்கள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல குரு பெயர்ச்சியாக இந்த துலாமுக்கு நிச்சயமாக அமையும். அடுத்ததாக உயர்வு பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா கும்பத்தை சொல்லுவேங்க. இந்த கும்பராசி என்பவர்கள் கடந்த இரண்டரை வருடங்களாக படாத பாடுபட்டு படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ மனதில் வெளிச்சம் கிடைக்கும். துலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷமா பார்த்தீங்கன்னா மனசு நல்லா இல்லைங்க, எதுலேயுமே சிறப்பு இல்லைங்க, மனசு தெளிவில்லாத தன்மை, எதுலேயுமே ஒரு சங்கடமான ஒரு தன்மை, ஒரு ஒரு மாதிரியான இறுக்கத்தில் இருந்த இந்த துலாமுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உயர்வை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையும். ஏன்னா துலாம் அதாவது கும்பத்துக்கு குருவினுடைய பார்வை டைரக்டா கிடைக்குதுங்க. அதாவது இதுவரைக்கும் இருட்டில் இருந்த நீங்கள் இப்போ வெளிச்சம் அப்படி பளிச்சுன்னு உங்க மேல விழுக போகுது. எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உணர்வை தரக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பத்துக்கு அமையும். மண்டை மேல இருந்து வலிகள் விலகும், உடல் நலத்திலிருந்து வந்த தொந்தரவுகள் பிரச்சனையும் தீரும், கூட்டுத் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும், குடும்ப உறவுகளுக்கு உள்ள இருந்து வந்த அந்த கருத்து வேற்றுமைகள் விலகும், கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். நிறைய கும்பத்துக்கு திருமணம் சார்ந்த சுப காரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா கும்பத்துல கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு ரெண்டு பேரும் சேர முடியாத சில தன்மைகள் இருந்ததல்லவா, இது அத்தனையும் மறையப் போகிறது. குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை.
உங்களுக்கு ஒரு பாக்கியம், அதாவது இந்த பூர்வீகம் பிரச்சனை இருந்தது பாருங்க, பூர்வீகத்துல பல பிரச்சனைகள், சகோதர சகோதரிகளுக்குள்ள பிரச்சனைகள், பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளோட சிக்கி கொண்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய கும்பத்துக்கு விடிவு காலம் வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அமைய போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏற்றம், இதுவரைக்கும் கீழே இருந்தவங்க அப்படி அப்படியே ஒவ்வொரு படிக்கற்களாக ஏறி மேலே போகக்கூடிய அமைப்பு. இனி கீழே இறங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது கும்பத்துக்கு இல்லை. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தொழில் ரீதியாக நல்ல நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இது ஏன் சொல்றேன் அப்படின்னா, தொழில் ரீதியாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ தனக்காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு அது பதினோராம் இடமாக குருவின் வீடாகவே இருக்குது. அப்போ குரு தன் வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப பதினோராம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்ப லாபங்கள் பொழியும் அல்லவா? சோ எதெல்லாம் இரண்டரை வருடங்களாக உங்க கனவுகள் நிறைவேறாமல் இருந்து கொண்டிருந்ததோ, படிச்சவங்க அந்த படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல அப்படின்னு இருந்தவங்க படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதி நிறைய பேர் இந்த ரெண்டரை வருஷமா இந்த கும்பத்தில் இருக்கவங்க தோத்துதான் போறீங்க. சின்ன சின்ன மார்க் வித்தியாசத்துல தோத்து போயிருப்பீங்க. இப்போ இந்த வருடம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய வருடம், அரசு அரசு காரியங்களில் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் நிறைய பின்னடைவு கூட கொடுத்திருக்கும். ஒரு மாதிரியான தன்மை இருந்திருக்கும், ஒரு டி கிரேட் மாதிரியான ஒரு தன்மை இருந்திருக்கும். இந்த வருடம் கும்பத்துக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய வருடமாக அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. கடன் விஷயத்தில் சிக்கிட்டு இருந்தீங்க, வழக்கு விஷயத்தில் சிக்கிட்டு இருந்தீங்க, இது எல்லாமே சரி செய்யப்படும். கடந்த இரண்டு வருடங்களாக வழக்கு வெற்றி இல்லை, வழக்குனால மன உளைச்சல். ஸோ அந்த வழக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பத்துக்கு நிச்சயமாக அமையும். இப்போ கும்பத்துல தொழில் ரீதியாக இருந்து வந்த போட்டிகள், பொறாமைகள் விலகும், கடன்கள் குறையும், பொருளாதார ஏற்றங்கள் கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், தனம் கிடைக்கும், தனமழை பொழியும், கோடீஸ்வரனாக கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உங்களுக்கு உருவாக்கும். அதை கெட்டியாக பிடித்து கொள்வது இந்த கும்பராசி நண்பருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதை தவற விடாதீர்கள் அப்படின்னு சொல்லுவேன்.
அடுத்ததாக இந்த குரு பெயர்ச்சியால யோகத்தையும் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா அது தனுசு ராசியை சொல்லணும். ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான குரு பகவான் உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ ஒரு கிஃப்ட் அல்லவா? உங்க ராசியை பார்த்து புனிதப்படுத்துகிறார். உங்க ராசி அதிபதி குரு உங்க ராசியை பார்க்கிறார். சோ இந்த நிகழ்வு பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் நிகழுது. ஒரு அற்புதமான நிகழ்வு. தனுசு ராசி என்பவர்கள் நிறைய பேர் தன்னிறைவை அடையக்கூடிய தன்மை, மனம் ஹாப்பினஸ் கிடைக்கும், செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும், கடவுளினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. இந்த வருடம் நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ, எதை செயல்படுத்தணுங்கிறது உங்க மனதில் உள்மனதில் இருந்து கொண்டிருக்கிறதோ அதை செயல்படுத்துவீங்க. வெற்றிகரமாக நடத்தும். கடந்த ஒரு வருடமாக உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய தனுசுக்கு இப்போ விடிவு காலம் பிறக்கும். கடனிலிருந்து விடுதலை பெறுவீர்கள். முதல்ல கடனை கட்டிட்டு அப்புறம் பார்க்கலாம். கடனை கட்டுவதற்கான சாத்தியக்கூறுகளை கொடுக்கும். எதிர்ப்பாளர்கள் விலகுவார்கள் அல்லது எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். யாரெல்லாம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தார்களோ அவர்களே உங்களுக்கு இப்ப நட்புணர்வு பாராட்டக்கூடிய அமைப்புங்கிறது இந்த தனுசுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ கடன் கடனின் மூலியமாக அனுகூலம், ஆதாயம். அந்த கடனில் எதையாவது ஒன்று பண்ணியிருப்பீங்கல்ல, அது இப்போ லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். கடன் மூலமாக அனுகூலங்கள். அதே சமயத்தில் ஹெல்த்தில் இருந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் இந்த தனுசுக்கு விலகும். எத்தனை தெய்வத்தை வேண்டிக் கொண்டிருந்திருப்பீர்களோ, எத்தனை பரிகாரங்கள் உங்களுக்கு செய்திருப்பீர்கள், திருமண பாக்கியம் மட்டும் நடக்கலையே, குரு பலன் இல்லையே என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தனுசுக்கு இப்ப குருபலன் வந்துவிட்டது. உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய அத்தனை யோகங்களும் இந்த வருஷம் சிறப்பு பெறும். நீங்க நல்லா இருக்க போறீங்க. மற்றவர்களுக்கு உபதேசம் செய்ய போறீர்கள். உங்களுடைய வாக்கு சிறப்பாக இருக்க போகிறது. உங்க குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. இதுவரைக்கும் உங்க பேச்சை கேட்காதவர்கள் இப்ப கேட்கக்கூடிய தன்மை உங்களுக்கு பிரகாசமாக இருக்கிறது. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு பொது பணியில் ஈடுபட போகிறீர்கள். அதன் மூலமாக பெயரையும் புகழையும் அடையக்கூடிய தன்மைங்கிறது சிறப்பு பெறும்.
சோ ஏழாம் இடம் என்பது நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம், உங்க பார்ட்னர்ஷிப் கொடுக்கக்கூடிய இடம். அது சிறப்பு பெறுங்க. பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்க போறீங்க. நீங்கள் யாரையெல்லாம் மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக அனுகூலம், ஆதாயம் உண்டு. மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவியின் மூலமாக நல்லவைகள், அவர்களுடைய சொத்துக்கள் சேர்க்கை, கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக இந்த தனுசுக்கு அமையும். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சகோதர சகோதரிகள் மூலமாக அனுகூலங்கள், ஆதாயங்கள். சகோதரர்கள், உங்க சகோதரர்கள் கூட பிறந்தவங்க, இரத்த பந்த சொந்தத்தின் மூலமாக அனுகூலங்கள், ஒரு நல்ல உறவு. அந்த உறவுங்கிறது உங்களுக்கு ஒரு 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 உறவு உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது. காதல் வயப்படக்கூடிய தன்மை, காதல் இருக்கின்றவர்கள் காதல் திருமணம் சென்று வரக்கூடிய அமைப்புகள். ஏற்கனவே டிவோர்ஸ் ஆனவர்கள் இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, லாபங்கள் கொளிக்கக்கூடிய தன்மை, புதன் தன்னுடைய அறிவையும் புத்தி வைத்து செய்யக்கூடிய அத்துணை தனுசுக்கும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. பணம் சீராக போகிறது, பணம் கொட்டப் போகிறது. நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களின் மூலமாக தனவரவு, என தனத்தை கொடுக்கக்கூடியவன் அல்லவா குரு பகவான். அந்த தனம் உங்க ராசியிலேயே வந்து விழுகின்ற காரணத்தால உங்களை தேடி வரும், பணம் தேடி வரும், ஷேர் மார்க்கெட்லிருந்து வரும், திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வரும், திடீர் யோகத்தின் மூலமாக வரக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த தனுசுக்கு உண்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். அடுத்ததாக உயர்வை தரக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா மிதுனத்துக்கு சொல்லுவேன். ஏன்னா உங்க ராசியிலேயே வந்து குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசியிலேயே ஒரு கடவுள் அனுகிரகம், பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த மிதுனத்துக்கு அமையும். ஒரு நல்லவன், ஒரு நல்லதை செய்யக்கூடிய ஒரு கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரனான அந்த குரு உங்க ராசியில வந்து உட்கார்ந்து உங்க ராசியை புனிதப்படுத்துகிறதுங்க. மனதில் உற்சாகத்தை கொடுக்க போகிறது. உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமண ஸ்தானத்தையும், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறது. கடவுளினுடைய அனுகிரகங்கள் பரிபூர்ணமாக இந்த மிதுனத்துக்கு அமையப் போகிறது. மிதுனத்துக்கு தொட்டது துளங்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும்.
மிதுனத்துக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்து நிறைய செலவு செஞ்சோம் சார், குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கல. எல்லா பாக்கியங்களும் எங்கிட்ட இருக்கு. ஒரு குழந்தை பாக்கியம், ஒரு மழலை சத்தம் கேட்டா எங்க ஃபேமிலி அவ்வளோ சந்தோஷமாக இருக்கக்கூடிய நிலை வந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போகுது. ஸ்ட்ராங்கா நான் சொல்லுவேன். உங்க கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகிறது. மனம் இருந்த குழப்பங்கள் நீங்க போகிறது. நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான், புத்திசாலித்தனம். ஏன்னா புதன் அண்ணாலே புத்திசாலித்தனம் அல்லவா? மிதுனத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலித்தனம் மிக்கவர்கள், எதையும் பகுத்தாராய்ந்து செய்யக்கூடியவர்கள், ஞானத்தை கொண்டவர்கள். ஸோ அந்த மிதுனத்துக்கு இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. நல்ல படிப்பு கிடைக்க போகுது. நினைச்ச படிப்பு உங்களுக்கு கிடைக்க போகிறது. வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம், ஒரு பிஜி படிக்க போறீங்க, உயர்கல்வி உண்டு, ஒரு பிஹெச்டி படிப்பு உண்டு. பிஹெச்டி படிப்புல சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் இந்த வருஷம் வெற்றிகரமாக டாக்டரேட் பட்டம் வாங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா, உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கணும் அல்லவா? ஸோ நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். பொருளாதார மேன்மை உண்டு. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மிதுனத்துக்கு பல குழப்பங்கள், பல தடைகள், பல பிரச்சனைகள் இருந்தல்லவா? இப்ப உயர்வை நோக்கி தானே சென்று கொண்டிருக்கிறீர்கள். பத்தாம் அதிபதியாக, தொழில் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில இருக்கிறதுனால உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அத்தனையும் தொழில் சார்ந்த விஷயத்துல தொழிலை எப்படி விரிவுபடுத்துவது, தொழிலை எப்படி கிளைகளை உருவாக்குவது, தொழிலின் மூலமாக எப்படி லாபத்தை அனுபவிக்கிறது என்கின்ற எண்ணப்பாடு தான் இந்த வருஷம் அதிகமாக இந்த மிதுனத்துக்கு ஏற்படுத்தும். அதுக்கு குரு துணை புரிவார். உங்க பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்க போகுது. நிறைய மிதுனத்துக்கு திருமணம் நடக்குங்க. என கடந்த ஒரு வருடமாகவே குரு பகவான் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு நிறைய பேர்த்துக்கு விரயம் நடந்தது, பணம், அதாவது என்ன சொல்றது, திருமண பாக்கியம் நடக்கல, தடை இருந்தது, பிரச்சனை இருந்தது, உங்களுக்கு எல்லாம் இப்ப தீரப்போகுது. கெட்டி முழக்கம், சந்தோஷமான டக்கு டக்குன்னு நடக்கும். வரன் ஃபிக்ஸ் ஆகும், டக்குன்னு ஒரே மாசத்துல கல்யாணம் நடக்கும். திருமணத்துல தடை என்பது இல்லை இந்த மிதுனத்துக்கு. நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவீங்க. சொந்த வீடு வாங்கக்கூடிய தன்மை அல்லது கட்டக்கூடிய தன்மை அல்லது இடத்தையாவது வாங்கி போடலாங்கிற தன்மை இந்த வருஷம் நிச்சயமா உண்டுங்க. நிறைய மிதுனத்துக்கு சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் பரிபூர்ணமாக இந்த மிதுனத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லுவேங்க.
பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கு, கடனை அடைப்பீங்க, கடன் மூலமாக அனுகூலங்கள், ஹெல்த்து கேர் எடுத்துக்குவீங்க, மாஸ்டர் செக்கப் பண்ணுவீங்க, ஹெல்த்துக்கு தேவையான அத்தனை விஷயங்கள், சரியான உணவு கட்டுப்பாடு எடுத்துக்குவீங்க, நல்ல உடற்பயிற்சி, உடலை கட்டுக்கோப்பாக வைத்து கொள்ளணும் அப்படிங்கிற தன்மை. ஏன்னா என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலும் நம்முடைய ஹெல்த் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஆர்வம், அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு புரியும். இந்த வருடம் ஹெல்த் நல்லா இருக்க போகுது, அதற்கான அத்தனை முயற்சிகளையும் நீங்க எடுக்க போறீங்க. நிறைய மிதுனம் பார்த்தீங்கன்னா இப்போ வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, அது குறிப்பாக சாஃப்ட்வேர் சம்பந்தப்பட்ட ஐடி துறையில், கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இதன் மூலியமாக இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு இந்த வருஷம் உயர்வு, நிறைய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆர்வங்கள், அதில் ஏற்கனவே இருப்பவங்க கண்டுபிடிச்சு அதன் மூலமாக புகழையும் அங்கீகாரத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது. ஸோ இந்த வருடம் மிதுனத்துக்கு நல்ல நல்ல யோகங்கள், ராஜயோகம்னு சொல்லுவேன், எதிர்பாராததை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை, திடீர் ப்ரமோஷன், திடீர் இடமாற்றம், புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வருவது, சமுதாயத்தில் அங்கீகாரம் கிடைப்பது, இதுவரைக்கும் நீங்கள் யார் என்று தெரியாமல் இருந்தால் இப்போ வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தக்கூடிய சில தன்மைகள் நடக்கும். ஸோ ஆக மிதுனத்துக்கு இந்த வருடம் உயர்வை தரக்கூடிய, பெயரையும் புகழையும் தரக்கூடிய வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.